உலகம் முழுவதும் பரவி வாழுகிற தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நாளை 14/7/2025 திங்கட்கிழமை மதுரை Thiruparankundram த்தில் குடமுழக்கு விழா நடைபெற இருக்கிறது. அதை ஒட்டி கடந்த ஒரு வார காலமாக யாக சாலைகள் அமைப்பதற்கான வேலைகள் நடந்து கொண்டிருக்கிறது. கிட்டத்தட்ட 200க்கும் மேற்பட்ட பிராமண அர்ச்சகர்கள் அங்கே குழுமி இருந்து அதற்கான வேலைகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். சென்னை உயர்நீதிமன்றமும் மதுரை உயர்நீதிமன்ற கிளையும் ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய திமுக அரசுக்கு என்ன வலியுறுத்தி இருக்கிறது என்று சொன்னால், இது போன்று கோவில் குடமுழக்கு போன்ற நிகழ்வுகளில் தமிழ் மொழியும் சமஸ்கிருதமும் சரிசமமாக அங்கு ஓதப்பட வேண்டும் என்று தீர்ப்புகளை சொல்லி இருக்கிறது. அந்த வகையில் Thiruparankundram குடமுழக்கு யாகசாலை அமைத்திருக்கக்கூடிய இடத்தில் 200 பேரில் கிட்டத்தட்ட 100 பேரு தமிழ் அர்ச்சகர்கள் அங்கு இருக்க வேண்டும். தமிழ் அர்ச்சகர்கள் ஒருத்தர் ரெண்டு பேரையாவது நியமித்திருக்கிறார்களா என்கிற சந்தேகம் எல்லோருக்குமே ஏற்பட்டது. காரணம் என்ன அப்படின்னா, அங்கே குழுமி இருந்தவர்கள் எல்லாம் பூநூல் போட்ட பார்ப்பனர்களாக இருந்தார்கள். ஆகவே தெய்வத்தமிழ் பேரவையினுடைய உறுப்பினர்கள் மதிப்புக்குரிய amma sathyabama அம்மையார் அவர்களினுடைய தலைமையில் அதை பார்வையிடுவதற்கு சென்றார்கள். Thiruparankundram த்தின் இணை ஆணையர் அவர்களை சந்தித்து இந்த யாகசாலை நிகழ்வுகளில் தமிழ் ஓதுவார்கள் நியமிக்கப்பட வேண்டும், இதை சட்டப்படி நீங்கள் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கோரிக்கையை முன்வைத்தார்கள். அங்கு பொறுப்பு அதிகாரியாக இருந்த, அதாவது சூப்பரண்டாக இருந்த ரஞ்சனி அம்மையார் அவர்கள், உங்களுடைய கோரிக்கையை அங்கே யாகசாலை அமைத்து கொண்டிருக்கக்கூடிய நபர்களிடம் போய் சொல்லுங்க அப்படின்னு அவங்க சொல்றாங்க. அங்க யார் இருக்கிறா? அங்க பூணூல் போட்ட பிராமண அர்ச்சகர்கள் தான் அங்கே குழுமி இருக்கிறார்கள். உடனே sathyabama அம்மையாருடன் தமிழ் தேசிய பேரியக்கத்தினுடைய பொறுப்பாளர் கதிர் நிலவன் உள்ளிட்டவர்கள் அந்த பார்ப்பன அர்ச்சகர்கள் யாகசாலை அமைத்துக் கொண்டிருக்க இடத்துக்கு சென்று பார்வையிட முயற்சி செய்கிறார்கள். ராஜா பட்டர் என்கிற ஒரு பார்ப்பனர் தலைமையில அங்கே இருக்கக்கூடிய பார்ப்பன அர்ச்சகர்கள் எல்லாம் ஒன்று திரண்டு அவர்களை உள்ளே வரவிடாமல் தடுக்கிறார்கள். அம்மையார் sathyabama அவர்கள் ஒரு பெண் என்று கூட பார்க்காமல் அவர்களை ஆக்ரோஷமாக பிடித்து வெளியே தள்ளுகிறார்கள். அவர் கீழே விழுந்து விடுகிறார். உடன் இருந்தவர்களை எல்லாம் மிக மோசமாக வெளியே தள்ளி உள்ளே நுழைய விடாமல் தடுக்கிறார்கள். இது மிகவும் வன்மையாக கண்டிக்கத்தக்கது. உடனே அங்கிருந்து அம்மையார் sathyabama குழுவினர் காவல்துறையிலே போய் முறையிடுகிறார்கள். காவல்துறை நடவடிக்கை எடுத்திருக்க வேண்டும். ராஜா பட்டரை இந்நேரம் கைது செய்திருக்க வேண்டும். இது ஒரு பெண்ணுக்கு நிகழ்ந்திருக்கக்கூடிய சுயமரியாதைக்கு நடந்திருக்கிற இழுக்கு. அந்த பெண்ணை பிடித்து தள்ளுவது என்பது சட்டப்படி குற்றம். ஆனால் இதையெல்லாம் முறையாக நடவடிக்கை எடுத்து அங்கு தமிழ் ஓதுவார்கள் நியமிப்பதை கண்காணித்து ஓதுவார்களை நியமித்திருக்க வேண்டிய பொறுப்பு யாரோடது அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்து அறநிலைத்துறையினுடைய பொறுப்பு. இந்து அறநிலைத்துறை அமைச்சராக இருக்கிற மதிப்புக்குரிய சேகர் பாபு அவர்களினுடைய பொறுப்பு. திமுக அரசு உச்ச நீதிமன்ற தீர்ப்பையும் மதிப்பதில்லை, உயர் நீதிமன்ற தீர்ப்பையும் மதிப்பதில்லை. உச்சி குடுமிகளின் தீர்ப்பைத்தான் அவர்கள் நடைமுறைப்படுத்துகிறார்கள். இது எவ்வளவு மோசமானது! உண்மையாகவே சட்டத்தின் ஆட்சி திமுக நடத்துகிறது என்று சொன்னால் உச்ச நீதிமன்றம் கொடுத்திருக்கக்கூடிய தீர்ப்பு என்ன? 2015 ரஞ்சன் கோகே அவர்கள் ஒரு தீர்ப்பு கொடுத்தாங்க, நீதி அரசர். கோவில்களில் அர்ச்சகர்களை நியமிப்பதில் சாதி பார்க்க வேண்டியதில்லை, மதம் பார்க்க வேண்டியதில்லை. அவர்கள் முறையாக அந்த அர்ச்சக தொழிலை அவர்கள் கற்றிருக்கிறார்களா என்று பார்த்தால் போதும் என்று உச்ச நீதிமன்றத்தினுடைய நீதி அரசர் ரஞ்சன் கோகே அவர்கள் ஒரு தீர்ப்பு கொடுத்திருக்கிறார். அந்த தீர்ப்பை இந்து அறநிலையத்துறை பின்பற்ற வேண்டுமா இல்லையா? ஒரு பெண் அங்கே தமிழ் ஓதுவார்கள் நியமிக்கப்பட்டிருக்கிறார்களா என்பதை பார்வையிட சென்றால் அந்த பெண்ணை நீங்கள் அடித்து பிடித்து தள்ளுவீர்களா? பார்ப்பனர்களுக்கு யார் அந்த தைரியத்தை கொடுத்தது? கோவில் எங்கள் முன்னோர்கள் கட்டிய கோவில், Thiruparankundram கோவில். கோவிலுக்குள்ளே இருக்கக்கூடிய கடவுள் தமிழ் கடவுள் முருகன். அந்த முருகன் பேசுகிற மொழி தமிழ் மொழி. அந்த தமிழ் மொழியில் அர்ச்சனை செய்து எங்கள் தமிழ் கடவுள் முருகனுக்கு நீங்கள் குடமுழக்கு நடத்துவீர்களா? முருகனுக்கு சம்பந்தமே இல்லாத பூணூல் போட்ட பாப்பனர்களை கொண்டு போய் நிக்க வச்சு சமஸ்கிருதத்தில் மந்திரம் ஓதுவீர்களா? நான் கேட்கிறேன். என் அன்பான தமிழ் உறவுகளே, நம்முடைய வழிபாட்டு தலங்கள் அனைத்தும் பார்ப்பன மேலாதிக்க கூடாரங்களாக மாற்றப்பட்டிருக்கிறது. இவற்றையெல்லாம் நாம் பொறுத்து கொள்ள முடியாது. நம்முடைய முன்னோர்கள் கட்டிய கோவிலுக்குள் நம்முடைய முன்னோர்களை கடவுளாக வணங்குகிற கடவுள்கள் அந்த கோயிலுக்குள்ள வந்து இருக்கிற போது அவர்களுக்கு புரியாத தெரியாத சமஸ்கிருத மொழியில் ஏன் மந்திரங்கள் ஓதப்பட வேண்டும்? கோவில்களில் இருந்து பூணூல் போட்ட பார்ப்பனர்கள் வெளியேற்றப்பட வேண்டும். தமிழர்கள் தமிழர்களுடைய கோயிலை மீட்க வேண்டும். அப்படி இருந்துச்சுன்னா நம்முடைய முப்பாட்டன் தமிழ் கடவுள் முருகனுக்கு பார்ப்பனர்கள் உட்கார்ந்து கொண்டு சமஸ்கிருதத்தில் மந்திரம் சொல்லுவார்களா? அதை இந்த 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 திமுக அரசு அதை அனுமதிக்குமா? நீங்க சொல்லுங்க பாப்போம். திருச்செந்தூரில் நடந்தது போல Thiruparankundram த்தில் முருகனுக்கு தமிழில் மந்திரம் ஓத வேண்டாமா? உடனே ஒரு சேகர் பாபு ஐயா வந்து ஒரு நாடகம் நடத்துவார். அது என்ன நடத்துவார்னா, அந்த யாகசாலையில வந்து நடுவுல கொண்டு போய் ஒரு மைக்கை வச்சிருவார். மைக்கை வச்சுட்டு ரெண்டு பிராமின்கள் ஒரு மணி நேரம்னா முக்கால் மணி நேரம் சமஸ்கிருதத்துல மந்திரம் சொல்லுவாங்க. ஒரு கால் மணி நேரம் தமிழ்ல மந்திரங்கள் ஓதுவதற்கு அனுமதி கொடுப்பாங்க. இது எவ்வளவு பெரிய நாடகம் நான் கேட்கிறேன். நீங்களாம் தமிழர்களாக இருந்தால் இந்த மாதிரி செய்வீங்களா? மதிப்புக்குரிய சேகர் பாபு அவர்களே, நீங்கள் உண்மையான தமிழனுக்கும் தமிழச்சிக்கும் பிறந்த ஒருத்தரா இருந்தீங்க அப்படின்னு சொன்னா, உங்கள் உடம்பில் ஓடுவது தமிழ் ரத்தமாக இருந்தால் உங்களுக்கு ரத்தம் கொதிக்காதா? நான் கேட்கிறேன். இது இன்னும் எத்தனை ஆண்டு காலத்துக்கு நாங்கள் இப்படி விட்டு கொடுத்து கொண்டே இருப்போம்? தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கோவில்கள் அனைத்திலிருந்தும் பூணூல் போட்ட பார்ப்பனர்களை விரட்டி அடிக்கணுமா வேண்டாமா சொல்லுங்க? ஏன் தமிழ் மந்திரங்கள் சொல்லப்படக்கூடாது? வழிபாட்டு மொழியாக என் தாய்மொழி தமிழ் மொழி ஏன் இருக்கக்கூடாது? நான் கேட்கிறேன். அதனால அம்மையார் sathyabama அவர்களை யாகசாலைக்குள் நுழைய விடாமல் ராஜா பட்டர் அவர்களினுடைய தலைமையில் அவரை பிடித்து கீழே தள்ளி கொடுமைப்படுத்தியது மிகவும் வன்மையாக கண்டிக்கத்தக்கது. அந்த கோவில் குடமுழுக்கு செல்பவர்கள் தமிழ் சொந்தங்கள் என்ன கேட்கணும் அப்படின்னா, எங்களுக்கு தமிழில் மந்திரம் ஓத வேண்டும், எங்கே எங்கள் தமிழ் ஓதுவார்கள் என்று கேட்கணும். ஏன்னா முருகன் தமிழ் கடவுள். இவங்க சொல்றது மாதிரி முருகன் சுப்பிரமணியன் கிடையாது, கார்த்திகேயனும் கிடையாது. முருகன் என்கிற பெயர் தமிழ் சொல். கார்த்திகேயனோ அல்லது சுப்பிரமணியனோ தமிழ் சொல் கிடையாது. கார்த்திகேயன் சுப்பிரமணியன் என்பதெல்லாம் வேறு கடவுள். அது குறித்து ஐயா சுகி சிவம் அவர்கள் மிக அழகாக விளக்கி சொல்லி இருக்கிறார். முருகன் என்பவன் எங்களுடைய முன்னோன், எங்களோடு வாழ்ந்து எங்களுக்காக உயிர் துறந்த ஒரு போர் வீரன்.
வேறெடுத்து போர்க்களத்தில் போரிட்டவன். நடுகள் நடுகிற நட்டு வணங்குகிற பரம்பரையில் இருந்து வந்த நாங்கள் தமிழ் மரபினர். எங்கள் முப்பாட்டன் முருகனை நாங்கள் கொண்டாடுகிறோம். முப்பாட்டன் முருகனை நாங்கள் கடவுளாக மதித்து நாங்கள் கும்பிடுகிறோம். ஆகவே எங்கள் கோவிலுக்குள் வந்து பூணூல் போட்ட பார்ப்பனர்கள் எங்களையே நீங்கள் தாக்குவதை இனியும் நாங்கள் பொறுத்துக் கொள்ள முடியாது. காலம் மாறி வருகிறது. தமிழ் தேசிய அரசியல் வேரூன்றி விட்டது. இங்கு வழிபாட்டிலும் வழக்காடு மன்றத்திலும் எல்லா நிலைகளிலும் தமிழ் மொழிதான் கோலோச்ச வேண்டும் என்கிற நிலை இன்றைக்கு உருவாகி வருகிற சூழ்நிலையில நான் பார்ப்பனர்களுக்கு ஒரு எச்சரிக்கை கொடுக்கின்றேன். தமிழர்களை பகைத்துக் கொண்டு தமிழ் மொழியை புறக்கணித்து யாருக்கும் புரியாத சமஸ்கிருதத்தில் கோவில்களில் மந்திரம் சொல்வதை நீங்கள் நிறுத்திக் கொள்ளுங்கள். இல்லை என்று சொன்னால் அடுத்து இங்கு வர இருக்கிற தமிழ் தேசிய ஆட்சியில் நீங்கள் மிக கடுமையான துன்பத்தை அனுபவிக்க நேரிடும். மன உளைச்சலுக்கு நீங்கள் வந்து உள்ளாயிருவீங்க. தமிழ் பெண்கள் அங்க வந்து நியாயம், அதாவது நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பை நீங்கள் மதித்திருக்கிறீர்களா இல்லையா என்று பார்வையிட வந்தாங்க sathyabama அம்மையார். இது தப்பா? நான் கேட்கிறேன். நீதிமன்றம் சொன்னதை நீங்க மதிக்க மாட்டீங்களா? உச்சி குடிமைகளுக்கென்று தனி சட்டம் இருக்கிறதா? உச்ச நீதிமன்ற தீர்ப்பு உங்களுக்கு ஒண்ணுமே இல்லையா? நான் கேட்கிறேன். உயர் நீதிமன்றத்தை நீங்கள் மதிக்க மாட்டீங்க. உங்களை யாரும் எதுவும் செய்ய முடியாதா? நீங்கள் என்ன அவ்வளவு பெரிய ரவுடிகளா இல்ல பொறுக்கிகளா? கோயில் இருக்கிறவங்க எல்லாம் அவங்க வந்து என்ன கேக்குறாங்க? இங்க ஓதுவார்கள் இருக்கிறார்களா இல்லையா என்பதை நான் பார்வையிட வந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க. இருக்காங்க இல்லைன்னு சொல்ல வேண்டியதானடா? எதுக்கு அவங்களை பிடிச்சி தள்ளுறீங்க கீழே? நீ இருக்கிற தமிழ்நாடு, இங்க தமிழ் தேசிய உணர்வு பீரிட்டு எழுந்து வந்து கொண்டிருக்கிறது. அதை நீங்கள் எதிர்கொள்ள முடியாமல் போய்விடும். இங்க இருக்கக்கூடிய திமுக காரன், அதிமுக காரன், இந்த திராவிட அரசியல் போல நீங்க தமிழ் தேசிய அரசியலை நினைக்காதீங்க. சொரிய கொடுத்துக்கிட்டு உட்கார்ந்து இருக்க மாட்டாங்க தமிழ் தேசியர்கள். திராவிடர்கள் இங்க திராவிட சித்தாந்தவாதிகள் சமரசவாதிகளா ஆனது போல தமிழ் தேசியவாதிகள் ஆக மாட்டார்கள். என் மொழி, என் இனம், என் நாடு, இதுதான் எங்களுக்கு உயிர் மூச்சு அப்படின்னு களத்துல நின்ன ஒரு தலைவனுடைய பிள்ளைகளாக தமிழ் தேசிய அரசியல் களத்தில் எழுந்து வருகிற பிள்ளைகள் உங்களுக்கு சரியான பாடத்தை புகுட்ட தொடங்கி விடுவார்கள். அதனால பூணூல் போட்ட பார்ப்பனர்கள் கவனமாக இருங்க, கவனமா வந்து கையாளுங்க. பெண்களை பிடித்து வெளியே தள்ளுவது, சிதம்பரம் கோயில் பெண்ணை அடிப்பது, சாமி கும்பிட வர்றவங்களை தரங்கட்ட வார்த்தைகளால் பேசுவது, இதையெல்லாம் நீங்கள் நிறுத்தி கொண்டால் ரொம்ப நல்லது அப்படின்னு நாங்க நினைக்கிறோம். தமிழ்நாடு அரசைக்கு நாங்க முன்வைக்கிற கோரிக்கை என்ன அப்படின்னா, ஒரு பெண்ணை தரங்கட்டத்தனமாக பிடித்து தள்ளி இருக்கிறது ராஜா பட்டர் என்கிற ஒரு பார்ப்பனன் தலைமையில் ஒரு கும்பல். அந்த கும்பல் உடனடியாக கைது செய்யப்பட வேண்டும். அவர்கள் மீது சட்டத்தின்படி நடவடிக்கை எடுக்க வேண்டும். மதிப்புக்குரிய இந்து அறநிலைத்துறை அமைச்சர் சேகர் பாபு அவர்கள் இவற்றையெல்லாம் வேடிக்கை பார்த்து கொண்டிருப்பது நாளைக்கு மக்கள் மன்றத்தில் நீங்கள் தண்டிக்கப்படுவீர்கள். இதுக்கெல்லாம் நீங்க முறையான பதில் சொல்ல வேண்டி இருக்கும். ஆகவே தமிழக அரசு உச்சநீதிமன்ற தீர்ப்பை மதித்து, உயர்நீதிமன்ற தீர்ப்பை மதித்து, மதுரை உயர்நீதிமன்ற கிளையினுடைய தீர்ப்பை மதித்து தமிழுக்கு குடமுழக்கு நிகழ்வுகளில் சரிபாதி உரிமையை வழங்க வேண்டும் என்று தாழ்மையோடு வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.